என்ன வெயிலுப்பா.
என்னம்மா?
டேய், எங்கடா இருக்க?
வந்துக்கிட்டு இருக்கேம்மா. என்ன விஷயம் சொல்லுமா?
நீ வந்தோடனே மூணு பேர் ஓட்டு போட போலான்னு இருக்கோம். எப்ப வர?
ஐய, நான் தான் வரலன்னு சொல்லலம்மா. நீங்கள் போயிட்டு வாங்க. ஃபோனை வைங்க முத. ஐயோ ஐயா, பார்த்து பாத்தியா?
ஆமா தம்பி தம்பி கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி.
நான் எடுத்துக்கிறேன்யா, பார்த்து வாங்க. மெதுவாங்கய்யா. வாங்கய்யா, பொறுமையாங்கய்யா. உட்காருங்கய்யா. இங்கிட்டு திரும்பி உட்காருங்க. இருங்கய்யா, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
சரி தம்பி, சரி சரி தம்பி, சரி தம்பி. பங்குனி சித்திரை வெயில் சரியா இருக்குப்பா.
தண்ணி குடிங்கய்யா.
ரொம்ப நன்றி தம்பி.
பரவாயில்லையா. வயசான காலத்தை தனியாக எங்கேயா போய்கிட்டு இருக்கீங்க?
ஓட்டு போட போகிறேன் தம்பி.
ஓட்டு போடவா? வெயில் மண்டையை பொழந்துக்கிட்டு இருக்கு. வீட்டில் இருக்க விட்டுட்டு ஓட்டு போடவா? ஓட்டு போடலாம் வேஸ்டியா?
இப்படி எல்லாரும் நினச்சிருந்தா நம்ம நாடு முன்னேற்றம் அடைஞ்சிருக்குமாய்யா? ஓட்டு போடுறது நம்ம கடமையா?
ஒரு ஓட்டில் என்னையா மாறப்போகுது?
ஒரு ஓட்டா ஒத்த விதை இன்னைக்கு நிழல் தர பெரிய மரமாக வளர்ந்துருக்கு.
நீங்கள் சொல்கிற ஒன்றும் புரியலையா
எப்படி கிரிக்கெட்டில் ஒத்த ரன்னு முக்கியமோ அப்படித்தான் நம்ம சிந்திச்சு போகிற ஒவ்வொரு ஓட்டும். புரியுதா?
ஐயா?
இங்கே பாரு தம்பி, ஒன்று சொல்லவா? எதிர்கால இந்தியா நம்ம ஒருவர் இல்லையா? நம்பிக்கை வைங்க, வாரையா.
ஐயா இறக்கிடவா?
பரவாயில்லையா, நானாக போயிடுவேன்யா.
சரியா.
ஒத்த விதை இன்னைக்கு நிழல் தர பெரிய மரமாக வளர்ந்துருக்கு.
ஹலோ,
என்ன சொல்லு?
ஓட்டர் ஐடி எடுத்தைம்மா, வந்துக்கிட்டு இருக்கேன்.